புதுசாக நீங்கள் தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் ஒரு டூல், ஒரு டெக்னிக் உங்களுக்கு நான் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, ஐடியா இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறோன்றதை மட்டும் டெய்லி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வியாபாரத்தில் பிஸியாக இருக்கிறத தவிர்த்து ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானுக்காக நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதே பேர் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கணும்னு சொல்லுவோம். இதுக்காக உங்கள் வியாபாரத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கணும். நம்ம வியாபாரம் சீசனல் பிஸ்னஸாக ஆர் ஒரு வருடத்திலே ஒரு 2 குவார்ட்டர் மட்டும் தான் பீக்கில் போகும், மற்ற 2 குவார்ட்டர் கொஞ்சம் சோசோவாக தான் போகும்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி வாயிலாக சிறு மற்றும் குறுந்தொழில் MSME, micro small medium enterprises என்று சொல்லக்கூடிய ஒரு செக்டார், ஒரு பெரிய செக்டார் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த Nanayam Vikatan நேயர்களை நான் ரொம்ப வருஷங்களாக புத்தகம் படிக்கிறேன். உங்களுடைய யூடியூப் சேனல்லாம் பார்க்கும்போது ஒரு நேராக எனக்கு என்ன ஒரு விருப்பம் இருந்ததுன்னா, இந்த நிர்வாகத்திடம் சொன்னேன், பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து சொந்தமாக தொழில் செய்யணும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆர் ஒரு ஆண்டர்பனர்ஷிப்பில் நுழையணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி கைடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது நிர்வாகம் வந்து இதை பற்றி நீங்கள் சீரீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக கம்பெனியை ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் ஆல்ரெடி நீங்கள் கம்பெனி நடத்திட்டு வரீங்க. அதாவது 3 டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஒன்று வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆல்ரெடி இருப்பாங்க. ஒரு 5 கோடிக்குள்ளே டேர்ன் ஓவர், ஒரு ரூபாயிலிருந்து 5 கோடிக்குள்ளே பண்ணக்கூடிய டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க வந்து மைக்ரோன்னு சொல்லக்கூடிய நிறுவனம். அதுக்கப்புறம் 5 கோடியிலேருந்து 75 கோடி வரைக்கும் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களை வந்து ஸ்மால்னு சொல்லுவாங்க. 75 கோடியிலேருந்து 250 கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ணுறவங்கள மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லுவாங்க. இதுதான் definition of MSME, micro small medium. இந்த 3 டைப் ஆஃப் உள்ள கேட்டகரிஸ்க்கும் புதுசாக நீங்கள் தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் ஒரு டூல், ஒரு டெக்னிக் உங்களுக்கு நான் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். அதன் மூலமாக உங்கள் வியாபார வளர்ச்சியை நீங்கள் வந்து பல மடங்காக உயர்த்துவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் ஆர் நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் வருடா வருடம், வருட நிதியாண்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஏப்ரல் 1லேருந்து மார்ச் வரைக்கும் முடிகிற வந்து 12 மாத காலம் தான் வந்து நிதியாண்டு. இப்போ இந்த 24 ஆரம்பிச்சிருக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி. இப்போ நமக்கு வந்து இப்போ மேலே இருக்கும். இந்த 12 மந்த்ஸ் பீரியடில் 24 ஏப்ரல் 1 24லேருந்து 31/3/25 வரை உள்ள நிதியாண்டில் நீங்கள் எந்த மாதிரி உங்கள் வியாபாரத்தை கட்டமைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இப்போ இங்கேருந்து சென்னையில் இருக்கோம் நம்ம, நான் சென்னையில் இருக்கேன். சென்னையிலேருந்து நான் கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ ஒரு 600-700 கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணி போகணும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொந்த காரில் போகிறேன்னு சொன்னால் என்ன ஆகும்? நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், லஞ்சு சாப்பிடணும், டின்னர் சாப்பிடணும், கொஞ்சம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும். இப்படி மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது நமக்கு. இப்போ நான் ஒரு 100 கிலோமீட்டர் வண்டியை ஓட்டிட்டேன். அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் இப்போ 99 காஃபி ஸ்டாப்பில் போய் நான் நிற்கிறேன். அங்கே போய் நான் காஃபி சாப்பிடும்போதோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போதோ என்ன யோசிப்பேன்னா, நான் இப்போ 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், இந்த 100 கிலோமீட்டர் நான் எவ்வளோ நேரத்தில் வந்து அடைஞ்சிருக்கேன்? 2 மணி நேரத்தில் ஆயிருக்கலாம், 3 மணி நேரத்தில் ஆயிருக்கலாம். அப்போ நான் 3 மணி நேரத்தில் வரேன்னு நினச்சிக்கோங்க. நான் 2 மணி நேரத்தில் வர வேண்டிய ஒரு இடத்தை நான் 3 மணி நேரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. எதனால் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு? நான் வந்து டிராஃபிக்கில் மாட்டிருக்கலாம், ஸ்லோவாக ஓட்டிருக்கலாம், இந்த மாதிரி பல காரணங்கள் உண்டு. அந்த மாதிரி வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, ஐடியா இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறோன்றதை மட்டும் டெய்லி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வியாபாரத்தில் பிஸியாக இருக்கிறத தவிர்த்து உக்காந்து யோசிக்க ஆரம்பிக்கும் போது நாம் குறிப்பிட்ட இலக்கை குறிப்பிட்ட நேரத்திற்குள் செய்து முடித்தோமா இல்லையா என்றதை சீர்தூக்கி பார்க்கணும். அதை சீர்தூக்கி பார்ப்பதற்கு உண்டான ஒரு டூல் தான் ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான், AOP அப்படின்னு சொல்லுவாங்க. பல பெரிய நிறுவனங்கள், எல்லா பெரிய நிறுவனங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோடாரியை எடுத்துக்கொண்டு மரத்தை வெட்டக்கூடியவர் என்ன பண்ணுவார்னா, கோடாரியை வந்து சீவிட்டே இருப்பார், ஷார்பன் பண்ணுவார். நிறைய நேரம் ஷார்பன் பண்ணுவார். அதுக்கப்புறம் போய் அந்த மரத்தை வெட்டும் போது அந்த மரம் வந்து கீழே விழும். அந்த மாதிரி ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானுக்காக நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதே பேர் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கணும்னு சொல்லுவோம். இதுக்காக பல பெரிய பிஸ்னஸ் லீடர்ஸ்லாம் உட்காந்து கம்பெனியில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதை சிறு மற்றும் குறுந்தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆர் சுயமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், செல்ஃப் எம்ப்ளாய்ட் பீப்புளுக்கு நம்ம பண்ணுறது கிடையாது. நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான் என்பது மிக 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 அவசியம். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, எந்த கோலை நோக்கி போகிறீங்க, அந்த கோலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மைல் ஸ்டோன்ஸ், டைம் லைன் அப்படின்னு ஒன்று நம்ம எழுதியிருக்கோமா, போட்டிருக்கோமா? இது எப்படிங்க செய்யுது? இது எப்படி என்னுடைய வியாபாரத்தில் செய்வது? நான் வந்து ஒரு 1.5 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன், ஒரு 3 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன், சின்ன கம்பெனி. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிருவாங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லேயே வந்து அடுத்த நிதியாண்டுக்கு உட்காந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. பரவாயில்ல, இப்போ நம்ம மேல இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த குவார்ட்டரில், இந்த ஏப்ரல், மே, ஜூன், இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ஆஃப் நிதியாண்டில் உட்காந்து நம்ம யோசிக்கலாம். இது வரைக்கும் யோசிக்கலன்னு சொன்னால் என்ன யோசிக்கலாம்? நீங்கள் உங்களுடைய கூட இருக்கக்கூடிய ஒரு 2 முக்கிய நபர்கள், மேனேஜராக இருக்கலாம், சூப்பர்வைசராக இருக்கலாம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டீம் மெம்பர்ஸ், லீடர்ஸாக இருக்கக்கூடியவங்க உட்காந்து பேசலாம். என்ன பேசலாம்? நம்மளுடைய ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானை போடலாமா?
ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான் முதல்ல புரிஞ்சிக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கணும்? நீங்கள் இன்டர்நெட்டில் படிக்கலாம், இந்த மாதிரி வீடியோக்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், புக்கு வாங்கி படிக்கலாம், நிறைய டூல்ஸ் அவைலபிள். அது வந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, முதல்ல டிபார்ட்மெண்ட்டாக பிரிப்போம். எப்படி பிரிப்போம்? ஒரு கம்பெனி நடத்துறதுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது? முதல்ல மார்க்கெட்டிங். எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் அது வந்து பொருள் உற்பத்தி பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சேவை அளிக்கக்கூடிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு சர்வீஸோ ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். அதை கொண்டு போய் வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்குறீங்க. சேர்ப்பதற்கு உண்டான முக்கியமான சேனல் எது? Marketing department, sales and marketing or business development சொல்கிறோம். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் பிளானை நீங்கள் போடலாம். நம்ம ஒரு வருஷத்தை 4 குவார்ட்டராக பிரித்து ஒரு குவார்ட்டருக்கு, அதாவது ஏப்ரல் மே ஜூன் ஒரு குவார்ட்டர் ஏஎம்ஜேன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ஜாஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஓஎன்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் வந்து ஜேஎஃப்எம்னு சொல்லுவோம். 4 குவார்ட்டராக பிரிச்சுப்போம். ஒரு குவார்ட்டருக்கு நம்ம 90 நாட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 20 நாள், 10 நாள், 15 நாள் லீவில் போகுது. அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 75 நாட்களில் நம்ம என்ன டார்கெட் வைக்க போகிறோம்? நம்மளுடைய பிஸ்னஸில், நம்ம பிஸ்னஸ் சீசனல் பிஸ்னஸாக ஆர் ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய வியாபாரமாக? அப்போ சீசனல் பிஸ்னஸ்னால் சில பிஸ்னஸ் வந்து ஏப்ரல் மே ஜூனில் நல்லா பிரமாதமாக ஓடும். ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் சில பிஸ்னஸ் நல்லா ஓடும் இல்லையா? இப்போ ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டால் சில ஃப்ரூட்ஸ்லாம் இப்போ வந்து மே மாதம் நிறைய மேங்கோ சீசன் இது. ஸோ மேங்கோ விற்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான குவார்ட்டர். இதே மாதிரி ஸ்கூல் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா துணிலாம் வாங்குவாங்க. அதாவது யூனிஃபார்ம் வாங்குற பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெரிய பிஸ்னஸ். இந்த மாதிரி சீசனல் பிஸ்னஸ்லாம் இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸுக்கு வந்து எப்பவுமே உண்டு, 24/7 எல்லா நாட்களுமே உண்டு. ஸோ உங்கள் வியாபாரத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கணும். நம்ம வியாபாரம் சீசனல் பிஸ்னஸாக ஆர் ஒரு வருடத்திலே ஒரு 2 குவார்ட்டர் மட்டும் தான் பீக்கில் போகும், மற்ற 2 குவார்ட்டர் கொஞ்சம் சோசோவாக தான் போகும்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் டார்கெட்டை டிஃபைன் பண்ணணும். சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, எல்லா மாதமும் ஒரே மாதிரி டார்கெட் வைப்பாங்க. நம்ம அப்படி வைக்கக்கூடாது. ஸோ மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் அதுக்கு உண்டான ஒரு ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானை உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அது அழகாக ஷீட் போட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான பட்ஜெட்டை க்ரியேட் பண்ணணும். நான் இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை வச்சுருக்கேன், 1 கோடி பண்ணிகிட்ருக்கேன், போன வருஷம் பண்ணேன், இப்போ நான் 1.5 கோடி பண்ணணும். அப்போ 50 லட்சம் நான் அதிகமாக டேர்ன் ஓவர் பண்ணணும். அப்படின்னா 1.5 கோடி செய்வதற்கு எனக்கு என்ன மாதிரி மார்க்கெட்டிங் எக்ஸ்பெண்டிச்சர் தேவை, அதுக்கு எவ்வளோ நான் செலவு அலோகேட் பண்ணணும், இதை பண்ணால் எனக்கு என்ன ரிசல்ட் வரும், எப்படி வரும், இதுக்கு என்னென்ன அணுகுமுறைகள் இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்கலாம், ஃபிசிக்கல் மார்க்கெட்டிங் இருக்கலாம், டெலி மார்க்கெட்டிங் இருக்கலாம், மார்க்கெட்டிங் ஃபீல்டு பீப்புளை நம்ம ரெக்ரூட் பண்ணலாம், மேன் பவர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பேப்பரில் டாக்குமெண்ட் பண்ணி எதை நம்ம டாக்குமெண்ட் செய்கிறோமோ அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். ஆனால் பல நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி டாக்குமெண்டேஷனே கிடையாது. மனசில் அன்னன்னைக்கு தோன்றதை வச்சே வியாபாரத்தை செய்வது. அன்னன்னைக்கு தோணுதை செய்யும் போது என்ன ஆகுன்னா அன்னன்னைக்கு என்ன வருமோ அதான் ரிசல்ட் வரும். ஸோ ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய, ரிவ்யூ செய்யக்கூடிய, நான் முன்னாடியே சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற இடத்துல உட்காந்துட்டு 100 கிலோமீட்டர் நான் எப்படி ஓட்டிட்டு வந்தேன்றதை சீர்தூக்கி பார்க்கும்போது அடுத்த லஞ்சுக்குள்ளே நான் எந்த இடத்துக்கு போகணும், இப்போ நான் திருச்சியில் போய் சாப்பிட்ணுன்னா எவ்வளோ நேரத்துக்குள்ளே போய் சேரணும், எப்படி நான் வந்து என்னை மேனேஜ் பண்ணணும், என்னுடைய டயத்தை மேனேஜ் பண்ணணும், டிரைவிங் ஸ்பீடை மேனேஜ் பண்ணணும், எல்லாமே நான் பிளான் பண்ணுவேன். அதுக்கு உண்டான பிளானிங்கை வந்து நான் முதல்ல முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் அதை நோக்கி ட்ராக்கிங் போயிட்டே இருப்பேன். ஸோ வியாபாரம் கூட ஒரு பயணம் மாதிரி தான். பிளான்டு பயணம் ஹாப்பி எண்டிங்கில் முடியும், அன்பிளான்டு பயணம் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் முடியும். ஸோ மார்க்கெட்டிங், ஆப்ரேட்டிங் பிளான், இந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஒரு நிறுவனத்தில் என்னென்னலாம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஃபினான்ஸ் இருக்கா? Nanayam Vikatan சொன்னாலே நிதி தான். ஸோ ஃபினான்ஸுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் பிளான் வேணும். ஸோ ஃபினான்ஸில் என்ன ஃபண்டிங் நமக்கு வேணும், என்ன கேஷ் ஃப்ளோ வரும், நமக்கு எவ்வளோ கிரெடிட்டார்ஸ் இருக்காங்க, நமக்கு டெட்டார் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம டெட்ஸ் எவ்வளோ வாங்கணும், டெட் ஈக்விட்டி ரேஷியோ என்ன, நம்ம பண்ணுற மார்ஜின்ஸ் என்ன, வர மார்ஜின்ஸில் நமக்கு டெட்டு வாங்கினா இவ்வளோ டெட்டு வாங்கினா இவ்வளோ டெட்டுனா கடன் வாங்கினா இதுக்கு எவ்வளோ நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ண வேண்டியிருக்கும். வரக்கூடிய மார்ஜின்ஸ், ஒரு பொருளை வாங்குகிறோம் விற்கிறோம், வரக்கூடிய மார்ஜின்ஸ் இருக்குன்னா அந்த மார்ஜின்ஸ்லேருந்து நம்ம வந்து ஆப்ரேட்டிங் டெய்லி செலவுகள்லாம் இருக்குது, கம்பெனியோட மாதாந்திர செலவுகள் இருக்கிறது, நம்ம வந்து ரெண்ட் கொடுக்கணும், எம்ப்ளாய்க்கு சேலரி கொடுக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் போக, அதாவது நம்மளுடைய ஓபெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் தவிர பேங்க் இன்ட்ரெஸ்ட், லோன் வாங்கினீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், அந்த இன்ட்ரெஸ்ட்டை சர்வீஸ் பண்ண முடியுமா, இதுக்கு ஒரு operating plan. So financial operating plan, marketing operating plan, அப்புறம் ஹெச்ஆர் ஆப்ரேட்டிங் பிளான். மனித வளம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மனித வளத்துக்கு ஒரு ஆப்ரேட்டிங் பிளான் இருக்குது. நம்மக்கிட்ட மேன் பவர் எவ்வளோ இருக்குது, நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம டோட்டல் டேர்ன் ஓவரில் எவ்வளோ வந்து ஹெச்ஆருக்காக நம்ம செலவு பண்ணுறோம், டோட்டல் எக்ஸ்பென்சஸ் ஆஃப் ஹெச்ஆர், அதாவது சேலரி, ஸ்டாஃப் வெல்ஃபேர், சிடிசின்னு சொல்லுவோம், காஸ்ட் டு the company எப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெவென்யூவில் பாதி ரெவென்யூ பாதி பணம் வந்து நமக்கு ஹெச்ஆர் காஸ்ட்லேயே கூட போகலாம். அதாவது ஓவர்லோடட் ஆஃப் எம்ப்ளாயீஸ் இருக்கலாம், தேவைக்கு அதிகமாக எம்ப்ளாயீஸ் ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்கலாம். அவங்களுக்கு தேவைக்கு தகுந்தவாறு வேலையை கொடுக்காமல் ஒரே வேலையை 4 பேர் செய்யலாம். அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சர்வீஸ் இண்டஸ்ட்ரினா மேன் பவர் தான் அதிகமாக இருக்கும். மேனுஃபேக்சரிங் டிஸ்ட்ரிபியூஷன்னா மேன் பவர் வந்து பேலன்ஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு பிளான் வேணும் இல்லையா? இந்த பிளான் யார் செய்வாங்க? அதையும் பார்த்தீங்கன்னா ஆண்டர்பனர் தான் செய்வார். இது வந்து ஒரு ஹெச்ஆர் எக்ஸ்பர்ட் செய்ய வேண்டிய வேலை. நம்மகிட்ட ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கணும், ஆர் ஹெச்ஆர் எக்ஸ்பர்ட்டை ஹையர் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 months higher பண்ணி, சார் எங்களுக்கு ஹெச்ஆர் காஸ்டிங் ஒர்க் அவுட் பண்ணி கொடுங்க, எங்கள் வியாபாரத்தில் ஹெச்ஆர் காஸ்ட் வந்து எந்த அளவுக்கு போகலாம், எவ்வளோ பர்சன்டேஜ் டேர்ன் ஓவரில் ஹெச்ஆருக்கு காஸ்ட்டை நம்ம ஒதுக்கலாம் அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரி வைஸ் அனாலிசிஸ் உள்ள பெஞ்ச் மார்க் எடுத்து அதை ஆப்ரேட்டிங் பிளானாக மாற்ற முடியும். So HR operating plan, finance operating plan, marketing and sales business operating plan, இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா? அப்புறம் இன்வென்ட்ரி. ஒரு பொருளை வாங்கி விற்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆர் ப்ரொடக்ஷனே பண்ணுறீங்க அப்படின்னா இன்வென்ட்ரி ஸ்டாக் இருக்கும். நிறைய கம்பெனிஸில் ஸ்டாக் எக்கச்சக்கமாக இருக்கும்.
சேல்ஸ் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும்? உங்களுடைய கம்பெனியோட ப்ராஃபிட் எல்லாம் எங்கே உட்காந்துருக்குன்னா உங்கள் ஸ்டாக்கில் உட்காந்துருக்கு. அந்த ஸ்டாக்குக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ளையருக்கு நீங்கள் பணத்தை கொடுத்துருப்பீங்க. என்ன தான் கிரெடிட் எடுத்தாலும் எவ்வளோ நாள் கிரெடிட் கொடுப்பாங்க? ஒரு வருஷமாக கிரெடிட் கொடுக்க போகிறாங்க, 21 டேஸ் கொடுப்பாங்க, 30 நாள் கொடுப்பாங்க, 45 நாள் கொடுப்பாங்க. இப்போ எம்எஸ்எம்இயில் செக்ஷன் 43ல் ஒரு புது ரூல் வந்திருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். 45 டேஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஒருத்தரோட பேமெண்ட்டை ஹோல்டு பண்ண முடியாது. 45 டேஸ்க்கு மேலே நீங்கள் ஹோல்டு பண்ணால் என்ன ஆகும்னா, அது வந்து உங்கள் கம்பெனியோட ப்ராஃபிட்டாக கவர்மெண்ட் வந்து அதை கன்சிடர் பண்ணி அந்த ப்ராஃபிட்டுக்கு டேக்ஸ் வேறு கட்ட சொல்லுவாங்க. So inventory annual operating plan உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியில் வந்து 10லேருந்து 12 துறைகள் இருக்கிறது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்குது, ரிஸ்க் டிபார்ட்மெண்ட் இருக்குது, லீடர்ஷிப் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு 15 துறைகள் இருக்குது. இந்த ஒரு ஒரு துறைக்கும் ஆப்ரேட்டிங் பிளானை செய்து முடித்தீர்கள் என்றால், இங்கேருந்து நீங்கள் கன்னியாகுமரி சென்றாலும் காஷ்மீர் சென்றாலும் வெளிநாடுகளுக்கு உலக பயணமாக சென்றாலும் உங்கள் பிஸ்னஸை பொறுத்து இருக்குது. ஏன் இந்த எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா, ஒரு சின்ன கம்பெனி இங்கேருந்து சென்னையிலேருந்து செங்கல்பட்டு போகலாம். அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய கம்பெனி நடத்துறீங்க, கன்னியாகுமரி வரைக்கும் போகலாம். அதை விட ஒரு பெரிய கம்பெனி சென்னையிலேருந்து காஷ்மீர் போகலாம். அதை விட உலகமயமான ஒரு கம்பெனி. அப்போ யோசிச்சு பாருங்கள், உங்கள் பிஸ்னஸ் உலகம் ஃபுல்லாக போய் சேரணும். ஆனால் நான் ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான் போடவே மாட்டேன் அப்படின்னா எப்படி உங்கள் பிஸ்னஸ் அந்த உலகளாவிய பயணத்தை அடையும் என்பதை தயவு செய்து சீர்தூக்கி பாருங்கள். அதுக்கு முக்கியமான தேவை ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான். இந்த ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான் வந்து என்ன மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ராபபிலிட்டியாக இல்லாமல் டிட்டர்மினிஸ்டிக்காக இருப்பீங்க. தோராயமாக ஏதோ நடக்கும் அப்படின்றது இல்லாமல் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நடக்குது, இந்த குவார்ட்டரில் நான் இதை தான் பண்ணுவேன். இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்து நம்ம ஊர்லேயும் வந்தாச்சு, வெளிநாடுகள் ரொம்ப ஃபேமஸாக பேசுவாங்க, இதை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இப்போ நீங்கள் மழை காலம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஈவினிங் 4 மணிக்கு மழை பெய்யும் அப்படின்னு வெதர் ஃபோர்காஸ்ட் கொடுப்பாங்க. கரெக்டாக நாளைக்கு 4 மணிக்கு மழை பெய்யும். அப்போது வெளியிலேருந்து போகிறவங்க, வீட்டிலேருந்து போகிறவங்க கொடை எடுத்துகிட்டு போகணும், ஏன்னா மழை பெய்யும் 4 மணிக்கு. அந்த மாதிரி பிஸ்னஸில் நம்மளால் டிட்டர்மினிஸ்டிக்காக ஒர்க் பண்ண முடியுமா? ஒர்க் பண்ண முடியும். எப்போ ஒர்க் பண்ண முடியும்? பிளானிங் இருந்தால். அந்த பிளானுக்கு தேவையான டூல் தான் ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான். இந்த ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானை எப்படி நீங்கள் வந்து செயல்படுத்தலாம்னா, வீக் பை வீக் ட்ராக் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் இருக்குன்னா, எவ்ரி வீக் எவ்ரி துறையிலும் HR, ID, finance, operation, மார்க்கெட்டிங்கில் இந்த வீக் என்ன செய்யணும், ஒரு பெரிய கோல் செட் பண்ணிவிட்டு அந்த கோலை வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி 52 வாரங்களாக பிரிச்சுட்டிங்கன்னா, நான் இந்த வாரம் செய்தால் போகிறோம், 52வது வாரத்தை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாரம் நான் இதை செய்யணும், செய்துட்டேன். அடுத்த வாரம் இதை செய்யணும், செய்துட்டேன். இதை செய்தனா இல்லையான்றதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ரெவ்யூ மெக்கானிசம், ஒரு டேஷ்போர்டு, இது அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம்தான் இந்த ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானோட ஸ்ட்ராட்டஜி. இதை செய்யும்போது வெறும் சிந்தனையாக மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்தக்கூடிய எக்ஸிக்யூஷனில் ரிசல்ட் இம்பேக்ட் வரக்கூடிய ஒரு வகையில் இந்த ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளான் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்.
சிறு மற்றும் குறுந்தொழில் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே முதல்ல செய்ய வேண்டியது, பிஸ்னஸ் பிளான் இருந்தாலும் பிஸ்னஸ் ஐடியா இருந்தாலும் அதை ஆனுவல் ஆப்ரேட்டிங் பிளானாக கன்வெர்ட் பண்ணி 52 வாரத்துக்காக அதை பிரித்து every week, week by week அதை உங்களால் வந்து ட்ராக் பண்ண முடிந்தால் உங்கள் பயணம் ஃபாஸ்ட்டாக மட்டும் இருக்காது, சந்தோஷமாகவும் இருக்கும்னு சொல்லி அடுத்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்னும் டீட்டெயிலாக ஒரு ஒரு டெக்னிக்காக உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்படுறோம். Stay connected. Thank you very much.